செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அருளால் வெளிநாட்டு வாய்ப்பு, கடன் தீர்வு, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு விசேஷம் வரதான் போகிறது. மகாலட்சுமி அருள் அப்படிங்கிறது எப்போதுமே உண்டு. ஓம் கஜலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லுங்க. கஜம், கஜ அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? யானை. ஓம் கஜலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லுங்க. இது உங்களுக்கு நிறையா சக்ஸஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பயுமே புதன்கிழமையில மாலை நேரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. காலை நேரத்தை எடுத்துக்கிறத விட மாலை நேரத்தில் எடுத்துக்கிண்டு அந்த மாலை நேரத்தில் நெய் தீபம் ஏற்றி அம்பாள் கிட்ட உட்காந்து நான் சொல்லி கொடுத்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஸோ அந்த நேரில், அந்த நாளில், அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய ஸ்லோகம் கடன் விஷயமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய விஷயம் சரியாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன மாதிரியான ஸ்லோகங்கள் சொல்லணும், என்ன மாதிரியான சில விஷயங்கள் சொன்னால் உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ இதை எழுதி வச்சுட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நீங்கள் மேலே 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 சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, என்றைக்குமே உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது, உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் வச்சுக்கோங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் நித்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய சில விஷயங்கள், தற்போது நாம் பார்க்கக்கூடியது 12 ராசிகளுக்கான மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சில விஷயங்கள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், அதிர்ஷ்டம் நமக்கு நிரந்தரமாக நமக்கு இருக்கணுமா? ரெண்டாவது, மூடப்பட்ட அதிர்ஷ்ட சில விஷயங்கள்லாம் நமக்கு தடங்களாகி நிற்கிறதா? மகாலட்சுமி அனுகிரகமும் குலதெய்வ அனுகிரகமும் ஒரே நேரத்தில் நாம் இந்த அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும். ராசிக்கேற்ப எந்த மகாலட்சுமி உங்களுக்கு காவல் நிற்கிறாள், உங்கள் ராசிக்கேற்ப உங்களுக்கு எந்த மகாலட்சுமி துணை இருக்காங்க, அது மிக முக்கியம். இந்த மந்திரம் சொன்னால் கடன் கரைந்து போகும், வருமானம் வரும், எல்லா விஷயத்திலையும் தடைகள் உடையும், சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது ஒரு வீடியோ அல்ல, இது உங்கள் விதியை மாற்றும் பாதை.
ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பொதுவாகவே நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னு, சில நேரத்தில் நமக்கு பணம் சம்பாதிக்கிறோம், பணம் நமக்கு நிறையா கையில் தங்க மாட்டேங்கிறது. இன்றைக்கும் எத்தனை பேர் சொல்கிறாங்க, நேர்னா போன சறுக்குது சார், 10 ரூபா சம்பாரிச்சு 50 ரூபா செலவு வருது சார், கொடுத்த இடத்துல பணம் எனக்கு வரல சார், நான் கேட்டு வாங்கிட்டு போனாங்க சார், தோ தந்துடுறேன், என்னுடைய கஷ்டத்துக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு நம்பி கொடுத்தேன் சார், இன்னைக்கு நான் ஏமாந்து நிற்கிறேன் சார், இன்னைக்கு கடன்காரனா நிற்கிறேன் சார், அவனுக்கும் சேர்த்து தான் நான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு தலையெழுத்தா சொல்லுங்கள், இதையும் சேர்த்து நான் இன்னைக்கு பாருங்க அவன் ஆள் அட்ரஸே இல்லாமல் இன்னைக்கு என்ன உன்னால் முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சொல்லி பேசுகிறான் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் தனக்குன்னு ஒரு வீடு, வாகனம், குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அம்சங்கள்லாம் இருந்து கூட சில பேருக்கு மற்ற கடனை அடைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, சொந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியல, அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ ராசிக்கு ஏற்ப மந்திரத்தை சொல்லுங்க. உங்கள் ராசிக்கு ஏற்ற மந்திரம்னு ஒன்று இருக்கும்ல, ராசிக்கு ஏற்ற மகாலட்சுமி மந்திரம் குலதெய்வத்தோடைய அனுகிரகத்தோடு சேர்த்து சொல்லணும். அப்போ சொல்லும் பொழுது உங்களுக்கு அமோகமாக இருக்கும். கடன் தீரும், வாழ்க்கை மலரும், அதிர்ஷ்டம் பொங்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு. இது வந்து சாதாரண மந்திரம் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அதீத சக்தி உள்ள மந்திரங்கள். இந்த மந்திரங்களை நம்ம வந்து சொல்றதெல்லாம் உண்டு. எப்படி சொல்லணும்? காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எப்போதுமே பிரம்ம முகூர்த்தத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் 4:30 6ன்னு சொல்கிறோம், வீடு கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய நேரங்கள் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டைம் இருக்குது. அப்போ அது மாதிரி விடைகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதுலேயும் நான் உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறேன். 9 விதமான, நான் சொல்கிற மாதிரி 9 விதமான பொருளை வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு சுவாமி கிட்ட வைங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் எல்லாத்தையும் வாங்குங்க. வியாழக்கிழமை சாயங்காலத்தில், வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரையில் மனதார பிரார்த்தனை செய்து உங்கள் ராசிக்கான மந்திரங்களை சொல்லி, மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி, குலதெய்வத்தா மந்திரம் சொல்லித்தரேன், அதையும் சேர்த்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான மந்திரங்கள். 12 ராசிகளுக்கான, மேஷத்திலிருந்து மீன ராசி வரையில் என்னென்ன மகாலட்சுமி மந்திரம் நம்ம சொல்லணும், எப்படி சொல்லணும். இந்த வீடியோ கடைசியில் இந்த 9 பொருட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்லணும், எப்படி வாங்கணும், அது பொருளோட அளவு என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு ராசிக்குமா நீங்கள் கேளுங்க. உங்களுக்கான வாழ்க்கை மாறும், உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். கன்னியாராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள். பொதுவாகவே கன்னியாராசி அப்படின்னு சொல்லும் பொழுது உத்தர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள்லாம் கன்னியாராசி, அஸ்த நட்சத்திரம் கன்னியாராசி, சித்திர நட்சத்திரம் கன்னிராசி. பொதுவாகவே கன்னிராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
உங்ககிட்ட காசு இல்லைன்னு சொன்னாலே யாரும் முதல்ல நம்ப மாட்டாங்க. ஏன் என்கிட்ட உண்மையிலே கையில் காசு இல்லைன்னு சொன்னால் கூட நம்ம பொய் சொல்லாத, உங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லைங்க இப்போ கொஞ்சம் இதாக இருக்குது, நம்பவே மாட்டாங்க. டேய் சும்மா கதையெல்லாம் விடாத, பொய் சொல்லாத அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான நிலவரம் என்ன தெரியுமா? சில பேர் ஒரு ஜாதகம் நல்லா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கையில் எப்போயுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும், எப்போதுமே கரெக்டாக. சில பேருக்கு வந்து கொஞ்சம் ஆவரேஜாக சில பேர் மெயின்டைன் பண்ணுறவங்களா இருக்காங்க. சில பேர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டவுனாக அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஸோ வரவு செலவு, சாப்பிட்றது செலவு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேர் நடுத்தரமாக சில விஷயங்களை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிப்பாங்க. செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அருளால் வெளிநாட்டு வாய்ப்பு, கடன் தீர்வு, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு விசேஷம் வரதான் போகிறது. மகாலட்சுமி அருள் அப்படிங்கிறது எப்போதுமே உண்டு. ஓம் கஜலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லுங்க. கஜம், கஜ அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? யானை. ஓம் கஜலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லுங்க. இது உங்களுக்கு நிறையா சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். என்றைக்குமே புதன்கிழமையில மாலை நேரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. காலை நேரத்தை எடுத்துக்கிறத விட மாலை நேரத்தில் எடுத்துக்கிண்டு அந்த மாலை நேரத்தில் நெய் தீபம் ஏற்றி அம்பாள் கிட்ட உட்காந்து நான் சொல்லி கொடுத்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஸோ அந்த நேரில், அந்த நாளில், அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய ஸ்லோகம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்னு சொன்னால் காசு பணம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர், சில கன்னி ராசியில் பிறந்தவர்கள் தண்ணி காசு அப்படியே தண்ணி மாதிரி செலவாகும், எக்கச்சக்கமாக செலவாகும். அதாவது அவன் ஒரு செலவு நினச்சின்னு கூப்பிட்டு போவான் ஃபேமிலியோட, அவன் ஒரு பட்ஜெட் வச்சுருப்பான். இவ்வளோதான் இன்னைக்கு நம்ம வெளில ஃபேமிலியோட இன்னைக்கு வெளில போகிறோன்னு இன்னைக்கு 2000 ரூபாய்க்கு மேலே நம்ம செலவு பண்ணக்கூடாது, இதை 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 வச்சுட்டு சிக்கனமாக முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு நினைப்போம். அப்போ தான் கூட ஒரு 1500 ரூபா 2000 ரூபா செலவு வரும். யார்கிட்ட கேட்குறது? அவங்க ஃபேமிலியோடு தான் போயின்னு இருப்பான். போயின்னு இருக்கும்போதே ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் அனுப்பி, பா ஒரு 2000 ரூபா பணம் இருந்தால் போட்டு விடு, நான் அடுத்த மாதம் உனக்கு தரேன் செய்கிறேன். ஏன்னா இவங்ககிட்டையும் நம்ம சொல்ல முடியாது, நம்ம கையில் இது இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒன்று கேட்குறாங்க சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, கொடுத்து தான் ஆகணும். அப்போது இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இந்த கன்னியா ராசிக்கு வரும். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே தொழில் வழியாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்க தான் இருக்கும். சில நேரத்தில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் இதில் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்திர நட்சத்திரம் கன்னியாராசி, அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி, சித்திர நட்சத்திரம் கன்னிராசி. தன் பிள்ளைகளுக்கு அந்த கஷ்டம் தெரியாமல் வளர்க்குறவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. தன் கஷ்டத்தை பிள்ளைகளிடம் சில பேர் சொல்லி வளர்ப்பாங்க. சொல்லி வளர்த்தாதான் நல்லது. சில பேர் அந்த நீ படுற கஷ்டத்தை உன் குழந்தை படக்கூடாதுன்னு அதை தெரியாமையே சில பேர் வளர்ப்பாங்க. அது தவறு. அது உங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்க, நீங்கள் ஒரு ரூபாய் காசு சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லி வளர்த்தால்தான் கன்னியா ராசி பொறுத்தளவுக்கு அந்த குழந்தைகள் பொறுப்புடன் வளரும். இல்லைன்னா அந்த குழந்தை எப்படி தெரியுமா இருக்கும், ஏதோ அப்பா பணம் சம்பாதிக்கிறாரு, எங்கேயோ அப்பாவுக்கு வருது, ஏதோ சம்பாதிக்கிறாரு, நம்மளை படிக்க வைக்கிறாரு நினச்சி கேட்ட உடனே நீங்கள் வாங்கி கொடுத்து பழக்கப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் தப்பு. அவன் எல்லாமே ரொம்ப தவறான ஒரு பழக்கம். கேட்ட உடனே ஒரு பொருளை வாங்கி கொடுக்கக்கூடாது. கேட்ட உடனே 2 நாள் கழித்து நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் கரெக்டான வழியில் போகிறீங்கன்னு அர்த்தம். கேட்ட உடனே வாங்கி கொடுக்கக்கூடாது. இப்போ நான் இந்த ஃபோன் வச்சுருக்கேன், இந்த ஃபோன் நான் கேட்ட உடனே எனக்கு வாங்கி கொடுத்தனால இதோட அருமை எனக்கு தெரியாமல் போயிடும்.
கேட்டவொடனே எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்கங்க, கேட்டவொடனே எனக்கு செஞ்சிருவாங்க, நீ வேணா பார்க்குறியா அப்படின்னு சொல்லுவாங்க. 2 நாள் கழிச்சு வாங்கி கொடுங்க, அந்த பொருளோட வேல்யூவேஷன் என்னன்றது தெரியும். எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன். பொதுவாகவே கன்னியாராசி அப்படின்னு சொல்லும்போது பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. பண விஷயத்தில் பணம் செலவு பண்ணுறது, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் விஷயமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய விஷயம் சரியாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன மாதிரியான ஸ்லோகங்கள் சொல்லணும், என்ன மாதிரியான சில விஷயங்கள் சொன்னால் உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓம் ஸ்ரீம் ஐம் அஷ்ட மகாலட்சுமி சகல கஷ்டம் நிவாரய நிவாரய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீம் ஐம் அஷ்டலக்ஷ்மி சகல கஷ்டம் நிவாரய நிவாரய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீம் ஐம் அஷ்டலக்ஷ்மி அஷ்ட மகாலட்சுமி சகல கஷ்டம் நிவாரய நிவாரய நமோ நமஹ. நீங்கள் இந்த இடத்துல 2 இடத்துல வரும், அஷ்ட மகாலட்சுமின்னு வரும், கஷ்ட நிவாரணாய நமோ நமஹ அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இதை எழுதி வச்சுட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நீங்கள் மேலே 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 சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, என்றைக்குமே உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது, உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்குன்னு சில கோட்பாடுகள் வச்சுக்கோங்க, உங்களுக்குன்னு சில விஷயங்கள் வச்சுக்கோங்க. இதை பண்ணிட்டு தான் நான் அடுத்தது நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தில் நீங்கள் இப்போது ஒரு மாதம் 40,000 ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, ஒரு பேச்சுக்கு ஒரு மாதம் 30,000 ரூபா வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா ரொம்ப வேண்டாம், அதில் அட்லீஸ்ட் 1% இல்லைன்னா 2% எடுத்து உங்கள் ராசிக்கு நான் சொல்கிறேன், அன்னதானம் கொடுங்க. உங்கள் ராசிக்கு அன்னதானம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு மேலே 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 இன்னும் மகாலட்சுமி கடாட்சத்தோட அமோகமாக வாழ்க்கையில் வருவீங்க. சரிங்களா? அடுத்ததாக நம்ம இந்த பொருட்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தேன். என்ன பொருட்கள்லாம்? 9 விதமான பொருட்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க குருஜி. என்ன 9 விதமான பொருட்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்கக்கூடிய பொருட்கள். முதல் விஷயம் வெட்டி வேர். நல்ல வெட்டி வேற, வாசனை வெட்டி வேற வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோங்க. கிழங்கு மஞ்சள், பூசு மஞ்சள் சொல்லுவோம், அதில் ஒரு 9 வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம், நல்ல வாசனையான பச்சை கற்பூரம் டப்பா வாங்கிக்கோங்க. அதை பிரிக்காதீங்க, டப்பாலே இருக்கட்டும். கருங்காலி கட்டைன்னு கடையில் கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் சின்ன சின்ன கட்டையாக கொடுப்பாங்க, சின்ன சின்ன பீஸாக இருக்கும், 50 கிராம் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் ஒரு 2 கட்டை. அதே போல் வசம்பு ஒரு 9 வசம்பு வாங்கிக்கோங்க. மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க, இதெல்லாம் போடுற மாதிரி. கிராம்பு ஏலக்காய் 10 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்லுவோம், அதில் 6 சோழி வாங்கிக்கோங்க, 6 சோழி. வெண்கடுகு 50 கிராம் வாங்கிக்கோங்க, வெண்கடுகு 50 கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே மஞ்சள் துணியில் அப்படியே வச்சு உங்களுடைய பேர், நட்சத்திரம், உங்களுடைய விஷயங்கள்லாம் அதில் எழுதி அதில் 25 ரூபாயோ 51 ரூபாயோ 101 ரூபாயோ காசையும் வச்சு க்ரீன் இங்கில் எழுதணும். க்ரீன் இங்கில் எழுதணும். எழுதி மடித்து மஞ்சள் குங்குமம் வச்சு மடித்து சாமிக்கிட்ட பத்திரமா வச்சுட்டு நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இதெல்லாம் சூக்ஷ்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின மேலும் உங்களுக்கு விவரம் தெரியணும்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் நான் சொல்லியிருக்கேன், இந்த 9 பொருட்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே நம்ம வாங்கி சுக்கரஹோரையில் காலையில் வியாழக்கிழமை சுக்கரஹோரையில் வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ள காலையில் சுக்கரஹோரை அந்த மாதிரி ஹோரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திருந்து சுவாமிகிட்ட விளக்கேற்றி வச்சு குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, நீங்கள் எப்போதும் விளக்கு முத்து மாதிரி விளக்கெறியணும். விளக்கேற்றி விளக்கேற்றினதுக்கு அப்புறமா அந்த மந்திரங்களை சொல்லணும். சுவாமிகிட்ட அந்த முடியெல்லாம் போட்டு, இந்த பொருளெல்லாம் முடியெல்லாம் போட்டு 6 to 7 இந்த இதெல்லாம் எடுத்து வச்சு சுவாமிகிட்ட மனசில் கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் உரிய மந்திரங்கள் 12 ராசிக்கான மகாலட்சுமி பூரண அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோடச மகாலட்சுமி, 16 விதமான மகாலட்சுமி உண்டு. சில பேர் அஷ்டலக்ஷ்மி வீட்டில் வச்சுருப்பாங்க, 8 லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு கணக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோடச மகாலட்சுமி அப்படின்னு கணக்கு உண்டு. ஸோ இந்த மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த குபேர மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமி அருள் நமக்கு எப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தருக்குமே இது வரக்கூடிய ஒன்று. மகாலட்சுமி படம் வீட்டில் இல்லாதவர்களே இருக்காது. வாஸ்து கிரகலட்சுமி நம்ம வீட்டில் வச்சுருப்போம், உள்ளே வர மாதிரி தானியங்களை எல்லாம் உள்ளே போட்டுட்டு வர மாதிரியெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அது பேர் வாஸ்து கிரகலட்சுமி. அதே போல் வீட்டில் உள்ளே வந்து வீட்டில் வந்தோடனே வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மகாலட்சுமி படம் இல்லாததே இருக்காது. எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி படம் இருக்கும். மகாலட்சுமி படம் இருக்கும். தன ஆகர்ஷண எந்திரம் வச்சுருப்பாங்க. சில பேர் அதிர்ஷ்டலக்ஷ்மி எந்திரம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், அதிர்ஷ்ட தேவி படம், சொர்ணாகர்ஷண பைரவர் படம், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அந்த செல்வத்துக்கான விஷயங்களுக்காகவே நிறையா வச்சுருப்பாங்க. அப்போ அந்த செல்வத்துடைய செல்வம் அப்படிங்கிற அந்த செல்வம் குறையாமல் இருக்கு, நம்மளுடைய தனம் நமக்கு குறையாமல் இருக்கு. முதல் விஷயம் 12 ராசிக்குமே நான் சொல்கிறேன், எப்போதுமே உங்களுடைய முதல் சம்பளத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய முதல் விஷயம் குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு உப்பு பேக்கெட், அவ்வளோதான். உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரே ஒரு உப்பு பேக்கெட், வேறு எதுவும் வாங்க, முதல் உப்பு பேக்கெட் வாங்கி வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன மளிகை சாமான் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் முதல் விஷயம் உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரு 50 ரூபா போடுது அப்படின்னு சொன்னால் அது உப்புக்காக தான் இருக்கணும். கல் உப்பு, நைஸ் உப்பு, அது ஏதோ ஒரு உப்பு அப்படிங்கிறது ஒரு தானியமாக அதை முதல்ல அதை வாங்கிடணும். உப்பு, அப்புறமா பச்சரிசி வாங்குங்க, அப்புறமா வெல்லம், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வாங்கலாம். ஆனால் இந்த 12 ராசிகளுக்கான இந்த மூல மந்திர ஜபம், மூல மந்திரங்கள், சில விஷயங்கள், இது எல்லாமே நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. சரிங்களா? சூப்பர்.